Hi friends, welcome back to Thimini Tubers. இன்றைக்கி நம்ம meena அவங்க forty years in cinema meena forty அப்படிங்கிற தலைப்பில் கொண்டாட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த விழாவுக்கு rajinikanth அவங்க மாசா என்ட்ரி கொடுத்தாங்க. இது ரொம்ப கிராண்ட் ஃபங்க்ஷனாக நடந்தது. meena அவங்க எவர்கிரீன் ஆக்ட்ரஸ்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு பல லாங்குவேஜில் நடித்து கலக்கியிருக்காங்க. சைல்டு ஆர்டிஸ்டாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினாக நடித்து டாப் ஆக்டர்ஸ் கூட எல்லாம் ஒரு ரவுண்டு வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஃபார்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது. நாற்பத்தாறு வயசு அவங்களுக்கு. ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து நாற்பது வருஷம் ஆச்சு அவங்க சின்ன குழந்தை நட்சத்திரத்துலேருந்து. ஸோ அதை கொண்டாடும் விதமாக தான் இந்த ஃபங்க்ஷன் நடந்தது. meena அவங்க க்ளோயிங் ஸ்கின்னோட இந்த ஃபங்க்ஷனில் இருந்தாங்க. அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் சும்மா தடப்புடலாக இருந்ததாம். செலிப்ரிட்டிஸ் ரோஜா, சங்கவி, ராதிகா, சுஹாசினி, பிரீதா விஜயகுமார், தேவயானி, ஸ்ரீதேவி விஜயகுமார், சங்கீதா கிரிஷ், சரத்குமார் இவங்க எல்லாரும் வந்திருந்தாங்களாம். கோட் மாதிரி ஒரு ட்ரெஸ் போட்டு வெள்ளை தேவதையா இவங்க இருந்திருக்காங்க அன்னைக்கு. அவங்க காலத்தில் ஹீரோயினாக நடித்த காலத்தில் ஒரு இன்ஸ்பிரேஷனலாக ட்ரெண்ட் செட்டராக meena இருந்திருக்காங்க. மேகங்கள் பார்க்காத மின்னல் கொடி போல அவங்க ஸ்டேஜில் ரொம்ப அழகாக பிரபஞ்ச அழகியாக இருந்தாங்க. இப்போ சப்போர்ட்டிங் ரோல்ஸ் எல்லாம் நடித்து கலக்கிறாங்க. அவங்க பொண்ணு நைனிகாவும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட் கலா மாஸ்டரும் நல்ல விமர்சையாக நடந்த இந்த விழாவில் இருந்தாங்க. Actor Jeeva, music director Deva, Sneha and Prasanna இவங்கெல்லாமும் இதில் க கலந்துண்டு இவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. நம்ம சேனல் மூலமாக நம்மளும் இவங்களுக்கு விஷஸை தெரிவிச்சுப்போம். எங்களுக்கு எப்போதும் உங்கள் பிரியமான சப்போர்ட்டை இதே மாதிரி கொடுத்துக்கிட்டே இருங்க. Bye friends. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். சரியா? See you soon.